வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேறோ பழனிசாமி. நம்ம வந்து UPSC civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய Interview Questions பார்த்துட்ருக்கோம். ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரிலிமினரி மெயின் எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து டெல்லியில் UPSC யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய ஆஃபீஸில் நடக்கக்கூடிய Interview, நேர்முக தேர்வு இல்லை ஆளுமை தேர்வு, Personality Test. ஸோ போட்டியாளர்கள் பங்கேற்று அந்த கேள்விகளை வந்து ஒரு சமூக ஊடகத்தில் நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த சமூக ஊடகத்திலேருந்து நம்ம வந்து we are taking that script or transcript and making video and sharing with you, right? பார்க்கலாம். இது நூற்றி நாற்பதாவது வீடியோ, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு video. So date second April two thousand twenty five and board Shri Sheelvardhan Singh and detail application ஃபார்மோட keywords cooking, political science, cricket, M P, Madhya Pradesh, A I, that is artificial intelligence, and uh, uh, greeted everyone. So, so this person enters, so with the greetings and first part, then chairperson. So chairperson, the question is, welcome to the conversation and relax. See, இது வந்து சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ நமக்கு ஒரு Interview நம்ம போகிறோம், பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் வந்து சில டைமில் வந்து ஒரு வார்ம் வெல்கம்னு நடக்கும், சில இடத்துல இன்ட்ரடியூஸ் your self நடக்கும், சில டைம் வந்து ஸ்டேட் ஸ்ட்ரைட்டாக வந்து வாங்க நம்ம நேர கேள்விக்கு போகலான்னு நடக்கும். எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம், இதுதான் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லேயோ இல்லை வேறு எங்கேயுமே இருந்ததே கிடையாது. ஸோ நேரடியாக கேட்கலாம், நேரடியாக இன்ட்ரொடக்ஷன் சொல்ல சொல்லலாம், நேரடியாக கொஸ்டினை வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாம், ரைட்? இதுவும் நடக்குது, எல்லாமே இருக்கும். ஸோ எதுக்கும் ரெடியாகி போக வேண்டும் என்பது தான் ரைட். பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு style. So here chairperson says welcome to conversation and relax. Okay, discussion started with the weather of M P and Delhi, weather of Madhya Pradesh and Delhi. What is A I, artificial intelligence? Why need to be worried? When will India get its DeepSeek? So A I, ChatGPT and versus DeepSeek. So A I வந்து ஆல்ட்மனுடையது அண்ட் DeepSeek சைனாவுடையது. But it's like but இந்தியாவுடையது எது இப்போ வருது அப்படிங்கிற மாதிரி question. Okay, then tell me some more technology apart from A I that can have a large impact. So role of artificial intelligence in battlefield. If World War One is about it, trench warfare, World War Two about artillery. What will be the scene of future warfare? See this, what a comparison. யோசித்து பாருங்க. First World War it was an trench, குழி வெட்டி வெட்டி பதுங்கி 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 குழியிலிருந்து போய் இது பண்ணுறது. வேர்ல்டு வார் டூலே ஆர்டிலரி வந்துருச்சு, ரைட்? ஆர்டிலரி, ஸோ கன்னு, அதை தாண்டி வந்து டேங்கு எல்லாம் வந்துருச்சு. Then what will be the future warfare? So future warfare வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சைக்கலாஜிக்கல் வார்ன்றாங்க, யார் சண்டை போடுறான்னு தெரியாத அளவுக்கு பார்க்க முடியும் அப்படின்றாங்க. There are so many factors. But here இங்கே இந்த ரீச் ஆகிறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அது மூலமாக க்ரியேட் பண்ணக்கூடிய கிரியேச்சர்ஸ் கூட ஏதாவது ஒரு இது ஆப்ஜெக்ட் நம்ம சண்டை போடணும்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் I think this question appears, but really we don't know. Then what change in U S A foreign policy? Why shift in its stance? Where Europe makes mistake? Where Europe makes mistake? So you're political science student, அதனால் the questions are like very very relevant so to him. So then there is one more question also from the chairman. What India should learn from Europe today problem. I don't know what is the thing they meant. Then member one, how to handle Trump tariff. So நமக்கு எல்லாரும் தெரியும், டேரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணி இப்போ ஏப்ரல் ரெண்டில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அண்டு then announce பண்ணி ஒரு மூணு நாள் கழித்து then you took it back. அது மட்டும் இல்லாமல் அதில் சைனாவுக்கு இருக்க டிராஃபிக் டேரிஃப் மட்டும் இருக்கும், மற்ற எல்லா கண்ட்ரியோட டேரிஃப் வந்து தொண்ணூறு நாளைக்கு வந்து நம்ம வந்து நம்ம ஃபர்தராக எதுவும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப். ஸோ இதுதான் basic, right? So then which sector in India are going to be affected, right? இது என்னென்னா எங்கே டேரிஃப் நம்ம அதிகம் போடுறோம், எங்கே டேரிஃப் குறையா போடுறோம், டேரிஃப் இந்தியன் மார்க்கெட்லேருந்து போடக்கூடிய டேரிஃப் அதிகம் போட்டு அங்கே விலை அதிகமாகுது இல்லையா? ஸோ அது என்ன ப்ராடக்ட்டு அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் இது. Which sector India is going to be get affected? So maybe agriculture products, அதுக்கப்புறம் துணி, ஹோசேரி, நிறையா இருக்குது, நிறையா பேசலாம். But really we don't know எவ்வளோ இதுக்கு என்னென்னு எவ்வளோ டேக்ஸ்ன்னு தெரியாது, அதனால் நம்ம சொல்ல முடியாது. But it's like and weaponisation of supply chain. So that's what happening. And how will you handle any law and order problem arise from your district? இப்போ வந்து கலெக்டராகவும் பார்க்கலாம், எஸ்பியாகவும் பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம் பேசிக்கலாக. இதுவும் again it is a ஸ்டாண்டலோன் கொஸ்டின் கிடையாது, இது வந்து ஒரு சுச்சுவேஷனல் கொஸ்டின். நம்ம நிறைய இடங்களில் பேசிகிட்டு இருக்கோம். So this also question situational question. நம்ம எப்படி டீல் பண்ணுறோம், போலீஸை எப்படி டீல் பண்ண போகிறோம், கலெக்டரை எப்படி டீல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். And so suddenly, so did you go for post graduation? கொஸ்டினே மாறி போச்சு இங்கேருந்து இங்கே. Then why do you want to join civil services? நார்மலாக என்ன பண்ணுவோம், இதை வந்து முதல் கேள்வியை ரெண்டாவது கேள்வியை முதலே போயிடும். ஆனால் இதை மெம்பர் ஒன்று தனது கடைசி கேள்வியை கேட்குறாரு பாருங்கள். ஸோ அதனால் எப்போ யார் என்ன கேள்வியை எப்படி கேட்பா அப்படின்லாம் தெரியவே தெரியாது. அது ஒரு ரேஞ்சில் போயிட்டே இருக்கும். Right, okay. Then member two, member two, why red ball used in test cricket and white ball in T twenty? It's very very different. And what's your viewpoint in cricketers taking their wife on their cricket tour? Tell me about India's A I mission. So what about G P U? So what are the key things need to lead artificial intelligence? Difference between generative A I and artificial generate general intelligence, that is G I and A G I, right? And uh, it has a different altogether. Then further goes to member three. So member three, so how, how will you identify a key qualities that needed for civil services in your sub, subordinate? இவருடைய qualities கேட்டாச்சு, அடுத்து subordinate. Sorry, why civil services first? That's also qualities also involved. And are you one thumping one chest or who work silently? Right? Then what's your viewpoint? And India is being Vishwaguru. India is being uh, Vishwaguru, right? Then member four further. So I find your cooking as hobby interesting. So how do you get interesting cooking? Why desserts? Answer must be dessert. Do you observe there is a change where now cooking adopted by men also? About women's security, it's like a status now. <coughs> Challenges India, China are moving towards thaw relationship, and uh, three roadblocks in this. What is the way forward? What is the way forward in India-China relations? So then further, chairperson says thank you and the interview is over. Nice conversation with you. So the student the feedback அது கொடுக்கல, but interview is over, right? So with this we complete this one hundred fortieth uh, video in this series, and we will take up a few more and a few more videos only left out, and very soon it will be over. And uh, we all uh, try to give some more uh, uh, questions in a video. And thank you very much for listening the entire series, and a few more will continue, right? Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.